அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் பார்க்க போகிறோம். பொதுவாக என்ன அப்படின்னா, கோவலன் குற்றமற்றவன் அப்படின்னு தெரிஞ்சோன்னா சிம்மாசனத்திலிருந்து வீழ்ந்து உயிர் விட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நீதி தவறாமல் ஆட்சி செய்த பாண்டியன் நெடுஞ்செழியன் நீதி தவறிய காரணத்தால் அதை அதுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு தவறான விஷயம். அதுக்காக அவன் வந்து உயிரை வந்து கொடுக்கவே இல்லை. சிலப்பதிகாரம் இது இளங்கோவடிகளும் இதை வந்து சுட்டி காட்டவே இல்லை. இது வந்து பொதுவாக எல்லாருமே பொதுவாக டிவிலையும் ட்ராமாலையும் சினிமாலையும் அப்படியே சொல்லி பழகிவிட்ட காரணத்தால் நம்ம அப்படியே வந்து சொல்லிட்டோம். எதுக்காக பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் விட்டான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு மிகப்பெரிய விஷயமே அடங்கியிருக்கு. பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து கோவலன் குற்றமற்றவன் அப்படின்னு வந்து அவனுக்கு வந்து தெரிஞ்சிருது. ஐயோ தெரிஞ்சிடுச்சு, நம்ம வந்து தவறு செஞ்சிட்டோம், நம்ம செஞ்ச தவறு வந்து என்னை மட்டும் பாதிக்காது, என்னுடைய முன்னோர்கள், அதாவது எனக்கு முன்னே இருந்த முன்னோர்கள் அனைவருமே நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சவர்கள். அந்த நீதி தவறாமல் ஆட்சி செஞ்ச இந்த அரியாசனத்தில் இருக்கிறேன், இந்த நாட்டில் இருக்கிறேன், இந்த சிம்மாசனத்தில் இருக்கிறேன், இந்த சிம்மாசனத்தில் இருந்துட்டு நான் நீதி தவறிவிட்டேன். ஸோ நான் நீதி தவறிய காரணத்தால் நீதி தவறாமல் ஆட்சி செஞ்ச என்னுடைய முன்னோர்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டேன், அவர்களுக்கு வந்து அவமானத்தை ஏற்படுத்தி விட்டேன், அவர்களுக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்தி விட்டேன், நீக்க முடியாத குற்றத்தை செய்து விட்டேன். இதை வந்து நான் நீக்கணும் அப்படின்னா என்னுடைய உயிரை கொடுத்து மட்டும்தான் நான் நீக்க முடியும். அதனால் நான் என்னுடைய உயிரை கொடுத்து என்னுடைய முன்னோர்கள் நீதி வழுவாமல் ஆட்சி செய்ததை வந்து அவர்கள் அப்படிதான் இருந்தார்கள், நான் தான் நீதி தவறிவிட்டேன், அதை வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து உயிரை வந்து கொடுக்கிறார். அதாவது பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு முன்பு இருந்த அவருடைய முன்னோர்கள் பாண்டியர்கள், அந்த நாட்டை ஆண்டவர்கள் அனைவருமே நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சிருக்கிறார்கள். அந்த ஆட்சி செஞ்சவர்கள் இருக்கும்போது இவன் இவர் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் தவறான தீர்ப்பு கொடுத்தனால அது வந்து களங்கத்தை ஏற்படுத்துது. எதுனா இதுக்கு முன்னாடி இருந்த அவர்கள் முன்னோர்கள் அனைவருமே களங்கப்படுத்தி விட்டது. அதை சரி செய்யணும் என்ற காரணத்துக்காக தான் பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து சிம்மாசனத்திலிருந்து உயிர் விட்டான். இதை வந்து இளங்கோவடிகள் வந்து ஒரு பாட்டில் சொல்றார். மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள். காலங்காலமாக ஆட்சி செய்து கொண்டிருந்த என் முன்னோர்களுக்கு வந்து நீதி தவறாமல் ஆட்சி செய்த என்னுடைய முன்னோர்களுக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்தி விட்டேன். நீதி தவறி தீர்ப்பு அளித்ததினால் என்னுடைய முன்னோர்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை வந்து சரி செய்யறதுக்கு என்ன பண்ணன்றதை வந்து அவர் சொல்றார். வளைகோல் இழுக்கத்து உயிர் ஆணி கொடுத்து ஆங்கு இரு நில மடந்தைக்கு செங்கோல் காட்ட. இதை வந்து சரி செய்யணும்னா என்னுடைய உயிரை தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் சிம்மாசனத்தில் வந்து எழுந்து உயிர் விடுறார். இதில் ஒரு நம்ம ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். பாண்டியர்கள் வந்து மிக சிறப்பு வாய்ந்தவர்கள். சேர சோழ பாண்டியர்களை ஒப்பிடும்போது பாண்டியர்கள் நீண்ட வரலாற்றை கொண்டவர்கள், மிகச்சிறந்த வரலாற்றை கொண்டவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சதுக்கு நீதிக்காக உயிரை கொடுத்தவர்கள் வந்து பாண்டியர்கள். வீடு தேடி வந்த கள்வன் யார் என்று கேட்க தட்டியவன் நானே என்று வெட்டி வீழ்த்தி கொண்டான் பொற்கை பாண்டியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி சிம்மாசனத்திலிருந்து உயிர் விட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன். நீதிக்காக உயிர் கொடுத்தாங்க சொல்லுவாங்க. மனுநீதி சோழன் கூட தான் தன்னுடைய மகன் வந்து மாடை மாட்டுக்கண்ணை வந்து ஏற்றிட்டான்றதுக்காக தேரேற்றி கொன்றான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து இன்னொருத்தர் தான் ஏதனா அவனே செஞ்சுக்கிட்டான் இல்லையா, தன்னையே மாய்த்து கொண்டவர்கள் வந்து இவர்கள் தான். இன்னொன்று வந்து தமிழுக்காக, தமிழை வளர்ப்பதற்காக வந்து சங்கம் அமைத்ததும் வந்து பாண்டியர்கள் தான். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அமைத்து தமிழை காத்தவர்களும் அவைதான், தமிழை வளர்த்தவர்களும் அவர்கள் தான், தமிழை போற்றியவர்களும் பாண்டியர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா இமயமலை. இமயமலையில் வந்து மீன் கொடி ஏற்றுனது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாண்டியர்கள் தான். அதுக்கப்புறம் தான் சேரர்கள் சோழர்கள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் ஏற்றுறோம். அதனால தான் என்ன சொல்லலாம், இமய வரம்பில் மீன் கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே அப்படின்னு வந்து பாடலே இருக்கு. இமயமலையில் மீன் கொடி ஏற்றுனது முதல்ல பாண்டியர் தான். சேர சோழ பாண்டியர்களை வந்து தனக்கு கீழே வச்சு அரசாண்டதும் பாண்டியன் தான். இதை வந்து இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் சொல்லும் போது அவர் வந்து அழகாக ஒரு பாட்டில் வந்து சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, கயல் எழுதிய இமய நெற்றியின் அயல் எழுதிய புலியும் வில்லும் நாவலம் தன்பொழில் மன்னர் ஏவல் கேட்ப பாரரசு ஆண்ட மாலை வெண்குடை பாண்டியன் அப்படின்னு வந்து சொல்றார். இமயவரம்பில் மீன் கொடி ஏற்றி வாழ்ந்தவன் பாண்டியன் அப்படின்னு வந்து சொல்றார். ஸோ பாண்டியர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருந்திருக்கார்கள், அறிவில் சிறந்தவர்களாக இருந்திருக்கார்கள், நீதி தவறாமல் வாழ்ந்திருக்கிறார்கள். இது எல்லாமே பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு தெரியும். அதனால தான் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்னுடைய முன்னோர்கள் நீதி தவறாமல் ஆட்சி செய்திருக்கார்கள், ஆனால் நான் நீதி தவறிவிட்டேன், என்னுடைய முன்னோர்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டேன், என்னுடைய முன்னோர்களுக்கு வந்து குற்றத்தை செய்து விட்டேன், இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னா நான் என்னுடைய உயிரை கொடுக்கணும்னு சொல்லி சிம்மாசனத்தில் உயிர் விட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன். ஸோ பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சவன், தன்னுடைய நீதி தவறுக்காக உயிர் விட்டவன் கிடையாது என்பதை வந்து மனதில் நிறுத்துவோம். சிலப்பதிகாரத்தை தெளிவுற படிப்போம். இளங்கோவடிகளின் கவிச்சுவையை சுவைப்போம். நன்றி, வணக்கம்.